வணக்கம். இன்றைய mukkiya Seithigal. தமிழ்நாட்டில் ஐயாயிரம் கோடி முதலீட்டில் தோல் அல்லாத காலணி தொழிற்சாலை அமைக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் ஒப்பந்தம் கையெழுத்தானது. கலைமாமணி விருது பெற்ற நலிந்த கலைஞர்கள் பத்து பேருக்கு பொற்கிழி வழங்கினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கியுள்ள கையெழுத்து இயக்கத்தில் தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் கையெழுத்திட மறுப்பு தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாம் ஆண்டு தொடக்கத்தின் முதல் அதிரடியாக கெட் அவுட் என்ற கையெழுத்து இயக்கத்தை தவெக தலைவர் விஜய் அவர்கள் தனது முதல் கையெழுத்துடன் தொடங்கி வைத்தார். தமிழகத்தின் உரிமைகள் தொடர்பாக மார்ச் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ள அனைத்துக் கட்சி கூட்டத்தில் பங்கேற்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நடிகர் விஜய் அவர்களின் தவெக கட்சிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மருத்துவத்துறையில் இரண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு உதவி மருத்துவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் அறுபத்தி நான்காயிரத்தி நானூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் குறைத்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக ராமேஸ்வரத்தில் ஏழு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. நாகை இலங்கை இடையிலான கப்பல் போக்குவரத்து இன்று முதல் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தருமபுரி மாவட்டம் வாணியாறு நீர்த்தேக்கத்திலிருந்து புதிய ஆயக்கட்டு பகுதிக்கு சுழற்சி முறையில் இன்று முதல் வருகின்ற மே ஒன்றாம் தேதி வரை மொத்தம் அறுபத்தி ஐந்து நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிட அரசு ஆணையிட்டுள்ளது. கொடைக்கானலில் பிளாஸ்டிக் பொருட்கள் கொண்டு வரக்கூடிய வாகனங்களின் அனுமதி சீட்டு ரத்து செய்யப்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை மார்ச் பனிரெண்டாம் தேதி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தாக்கல் செய்வார் என்று சபாநாயகர் செல்வம் அவர்கள் அறிவித்துள்ளார். மேல்மலையனூர் தேரோட்டத்தை முன்னிட்டு மார்ச் நான்காம் தேதி விழுப்புரம் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஒன்றாம் தேதி வரை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை கோபாலபுரத்தில் எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள தமிழ்நாட்டின் முதல் குத்துச்சண்டை அரங்கத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். ரமலான் நோன்பு கஞ்சி தயாரிப்பிற்காக பள்ளி வாசல்களுக்கு ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது மெட்ரிக் டன் அரிசி வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். இணையதளத்தில் யூடியூப் சேனலை பயன்படுத்தி உங்கள் தயாரிப்புகளை சந்தைப்படுத்துதல் தொடர்பாக வருகின்ற மார்ச் ஐந்தாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை பயிற்சி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகளிர் சுய உதவிக் குழுக்களின் தயாரிப்பு பொருட்கள் நூற்றி தொண்ணூற்றி நான்கு கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தகவல் தெரிவித்துள்ளது. மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு பதினோராயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் என மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
Chennai Rajiv Gandhi சாலையில் அமைக்கப்பட்டுள்ள யூ வடிவ மேம்பாலத்தை திறந்து வைத்தார் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். வார இறுதி நாட்களை முன்னிட்டு இருபத்தி எட்டாம் தேதி முதல் இரண்டாம் தேதி வரை அறுநூத்தி இருபத்தி ஏழு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூரில் உள்ள பெருமாள் சுவாமி கோவிலில் மாசி மாத தெப்ப உற்சவம் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கி மூன்று நாட்கள் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக சட்டப்பேரவையில் வருகின்ற மார்ச் பதினான்காம் தேதி பொது பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் முன்னிலையில் நேற்று அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற்றது. மத்திய அரசின் மக்களவைத் தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் தொடர்பாக மார்ச் ஐந்தாம் தேதி தமிழக அரசு சார்பில் நடத்தப்படும் அனைத்துக் கட்சி கூட்டத்தில் பங்கேற்குமாறு மாநில அரசியல் கட்சிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். வங்கிகளில் நகைக்கடன் பெறுவதற்கான ரிசர்வ் வங்கியின் புதிய விதிமுறைகளை திரும்பப் பெற வேண்டும் என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் சுப்பிரமணியன் சுவாமி திருக்கோவிலில் மாசி பெருவிழா மார்ச் மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. சென்னை கடற்கரை முதல் செங்கல்பட்டு வரை புறநகர் ஏசி மின்சார ரயில் சோதனை ஓட்டம் நடைபெற உள்ளதாகவும் அடுத்த மாதம் பயன்பாட்டிற்கு வரும் என்றும் அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். கோவை மாநகராட்சி பள்ளிகளில் தொழில்நுட்ப ஆய்வகம் அறிமுகம் செய்யப்பட உள்ளதாகவும் ஏ ஆர் we are மூலம் கற்றலை மேம்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. கோவை ஈஷா யோகா மையத்தில் மகா சிவராத்திரி விழா இன்று நடைபெற உள்ளது. தமிழகத்தில் பதினைந்து புதிய வழித்தடங்களில் பேருந்து சேவையை தொடங்க அரசு விரைவு போக்குவரத்து கழகம் திட்டமிட்டுள்ளது. சேலம் பெரியார் பல்கலைக்கழக பதிவாளர் பணிக்கான நேர்காணல் ஒத்திவைக்கப்பட்டது. ஜாக்டோ ஜியோ நிறுவனங்களுடன் பேச்சு நடத்த நியமிக்கப்பட்ட அமைச்சர்கள் குழுவுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டார். சேலத்தில் அமையும் ஜவுளி பூங்காவின் மூலம் பதினையாயிரம் பேருக்கு நேரடியாகவும் ஐம்பதாயிரம் பேருக்கு மறைமுகமாகவும் வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு முழுவதும் ஆயிரம் இடங்களில் முதல்வர் மருந்தகங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் தொடங்கி வைத்தார். ஈஷா யோகா மையத்தின் மகா சிவராத்திரி நிகழ்ச்சியை நடத்த சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. அமராவதி ஆற்றில் உள்ள முதல் எட்டு பழைய ராஜ வாய்க்கால்களின் பாசன பகுதிகளுக்கு இன்று முதல் மார்ச் முப்பதாம் தேதி வரை இருபத்தி ஒரு நாட்களுக்கு முன்னூறு கன அடி வீதம் தண்ணீர் திறந்துவிட தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழகத்தில் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உட்பட மேற்கண்ட இந்த ஒன்பது மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. திருப்புட்குழி விஜயராகவ பெருமாள் சுவாமி கோவிலில் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி தேர் திருவிழா நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை விமான நிலையத்தில் ஆயிரத்தி இருநூத்தி ஏழு கோடி ரூபாயில் இரண்டாம் கட்ட விரிவாக்கப் பணிகள் நடைபெற்று வருகிறது. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமானப் பணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டிற்குள் முடிவடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீனவர் பிரச்சினையில் நிரந்தர தீர்விற்கு கூட்டு பணிக்குழு கூட்டம் அவசியம் என்று மத்திய அரசிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார்.
கோபி அருகே உள்ள கொடிவேரி அணையில் நேற்று தண்ணீர் நிறுத்தப்பட்டது. திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோவிலின் ஆழித்தேரின் கட்டுமான பணிக்காக கண்ணாடி கூண்டு பிரிப்பு துவங்கியது. சென்னை போயஸ் கார்டனில் உள்ள இல்லத்திற்கு சென்று மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் படத்திற்கு நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் மரியாதை செலுத்தினார். சாம்பியன்ஸ் டிராபியில் பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் வெற்றி பெற்ற இந்திய அணிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு முன்னூற்றி இருபத்தி ஒன்பது கன அடியாக சரிந்துள்ளது. சென்னை கொளத்தூர் பெரியார் நகரில் அரசு புறநகர் மருத்துவமனை வளாகத்தில் இருநூத்தி பத்து கோடி ரூபாய் மதிப்பில் புதிதாக மருத்துவமனை கட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்தியாவில் ஏழு திட்டங்களுக்கு யுஎஸ்ஏஐடி நிதியளித்தது என்று நிதி அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வில் தட்டச்சர் பணிக்கான அசல் சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு இன்று முதல் வருகின்ற மார்ச் நான்காம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட தமிழ்நாடு மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விடுவிக்க உடனடி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். ஏஐ தொழில்நுட்பத்தில் இந்திய இளைஞர்கள் புதிய புரட்சியை ஏற்படுத்தி வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். மகா கும்பமேளாவில் புனித நீராட மேற்கு வங்கத்திலிருந்து இரண்டாயிரம் பக்தர்கள் வருகை தந்தனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கறிஞர் சட்டத்திருத்த மசோதாவிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கோவையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பாஜக தலைமை அலுவலகத்தை இன்று திறந்து வைக்க உள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.